அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Siddha மருத்துவர் saalai Jaya Kalpana. இன்றைக்கி நம்ம காரணமற்ற ஒரு பயம், இந்த காரணமற்ற பயத்தை போக்குவதற்கு நமக்கு என்ன தீர்வு இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். நம்முடைய இரண்டு கைகள்லையும் கட்டை விரலை மடக்கி சுண்டு விரலோட அடிரேகை கொண்டு போயிட்டு மீதி உள்ள 4 விரல்களை கட்டை விரலை சுற்றி இப்படி டைட்டாக இறுக்கமாக பிடிச்சிக்கிறோம். இந்த பொசிஷன் வச்சுட்டு உங்களுடைய மடியில் இரண்டு கைகளையும் இப்படி வைத்து செய்யலாம் ஆதிமுத்திரை. இந்த நிலையில் நீங்கள் கைகளை வைத்து கொண்டு அமைதியாக 5 நிமிடத்திலிருந்து 20 நிமிடம் வரை இந்த ஆதிமுத்திரை செய்வதன் மூலமாக காரணமற்ற பய உணர்வு உங்களை விட்டு படிப்படியாக குறையிறத நீங்கள் அனுபவபூர்வமாக உணரலாம். அனைவருக்கும் நன்றி.